ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ARASEE 5 மெட்டல்ஸோட அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா, நமது வாடிக்கையாளர்கள், சில்லறை வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள் நீங்கள் கொடுக்குற வந்து ஒரு ஆதரவுனால தான் இன்றைக்கி நாங்கள் எங்கள் நிறுவனம் வந்து இன்றைக்கி ரீட்டைல் ஷாப் தாண்டி இன்றைக்கி மொத்த வியாபாரத்தை வந்து நம்ம தனியாக ஒரு பிரிவை நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஹோல்சேல் பற்றி நான் வந்து உங்களுக்கு நான் வந்து விரிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம கடை வந்து எங்கே நமக்கு வந்து லொக்கேட் ஆகிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் தெலுங்குபுரம் ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. காந்திபுரம், இப்போ வந்து காந்திபுரத்தில் இருந்தோ இல்லை நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ நீங்கள் நம்ம கடைக்கு வர்றதுன்னா ஈஸியாக நம்ம வந்துடலாம். அதுக்கும் உங்களுக்கு வந்து ரூட் மேப்பும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காந்திபுரத்துலேருந்து நீங்கள் வந்து வரீங்க அப்படின்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு 7ஆம் நம்பர் பஸ்ஸு வந்து நிற்கும். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா காந்தி பார்க்குக்கு அடுத்த ஸ்டாப் தெலுங்கு வீதின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் நம்ம கடையில் வந்து கடை முன்னாடியே நம்ம கடைக்கு வந்து நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் வந்து இறங்கிடலாம். நம்ம கடைக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிங்கப்பூர்னு சொல்லி வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதை நம்ம கடையோட லேண்ட்மார்க். அதே இது நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வந்து வரீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி நீங்கள் வந்து 1C bus நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா காந்தி பார்க்கில் நீங்கள் வந்து இறங்கிடலாம். இறங்கினா வாக்கபிள் டிஸ்டன்ஸாக நம்ம கடை. ஒருவேளை வெளியூர்லேருந்து வரவங்க மொத்த வியாபாரத்துக்கோ இல்லை சில்லறை வியாபாரத்துக்கோ நம்ம கடைக்கு வரணும்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா காரில் வந்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் வசதியும் நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு பீஸ் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம், 100 பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ரீட்டைல் ஷாப்பும் ஹோல்சேலும் நம்ம தனித்தனியாக நம்ம நிறுவனம் வந்து நம்ம புதுசாக நம்ம வந்து லான்ச் பண்ணி நம்ம வந்து இப்போ இயக்கிட்டு இருக்கோம். சரி, இப்போ இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி ஆஃபரை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரீட்டைல் ஷாப்பில் இன்றைக்கி வந்து தீபாவளி ஆஃபர் பற்றி இன்றைக்கி நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி புதுசாக நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஐட்டங்களை வந்து நம்ம புதுசாக நம்ம வந்து தீபாவளிக்காக நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நெக்லஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் நெக்லஸ் நம்ம ஏற்கனவே போட்டது தான். இருந்தாலும் இன்றைக்கி அது வந்து ஒரு புது வடிவில் புது டிசைனில் நம்ம போட்டிருக்கோம். அதை பற்றியும் மென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செயினும் லாங் செயினும் சச்சின் செயின்னு சொல்லுவாங்க. அந்த செயின் எல்லாமே வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவும் போட்டிருக்கோம். நம்ம ஸ்டோன் டாலரும் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பட்டன் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் பெல்லை வந்து நீங்கள் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நம்ம கடையிலேருந்து சார்பாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டோன் பேங்கிள் பற்றி நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக சொல்லிவிட்டு நம்ம கடையில் இருக்கிற ஐட்டம்ஸை பற்றிலாம் நான் வந்து விரிவாக சொல்கிறேன். சொல்கிறது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இன்றைக்கி தீபாவளி ஆஃபர் நம்பர் 1 முதல் ஆஃபர் பற்றி நம்ம இன்றைக்கி தான் சொல்ல போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி யூனிக் கலெக்ஷன் சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள். ஸ்டோன் பேங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் பேங்கிள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம போட்டிருக்கோம். இது மார்க்கெட்டில் இருக்குது, இருந்தாலும் இது வந்து நம்ம கடை சார்பாக இன்றைக்கி நம்ம புதுசாக போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டு. இதெல்லாமே வந்து தங்கத்துக்கு வைக்கிற கல்லுங்க. இதெல்லாம் வந்து ஏடி கல், ஓகேங்களா? இதெல்லாம் பார்ட்டி வேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது பியூர் ஒயிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பியூர் ரெட்டு. இது டார்க் ரெட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, மெரூன் ரெட்டுன்னு வேறு சொல்லுவாங்க. இந்த டைப்லேயும் நம்மகிட்ட இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா க்ரீன், பச்சை கலர் பார்த்திங்கன்னா கிளாஸ் க்ரீன் சொல்லி சொல்லுவாங்க. நல்லா தெளிச்சமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட்டு ப்ளஸ்ஸு ஒயிட்டு. இது மேக்ஸிமம் இது நிறையா பேர் வந்து இதை வந்து லைக் பண்ணுவாங்க, அதுவும் நம்ம போட்டிருக்கோம். சரி, இது ரெட்டு மட்டும்தான் இல்லை, க்ரீனும் நம்ம போட்டிருக்கோம். க்ரீன் ப்ளஸ்ஸு ஒயிட்டு இந்த பேட்டர்ன்லேயும் நம்மகிட்ட இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டியில் வந்து எப்படி போட்டிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்போவுமே நம்ம வந்து ஒயிட்டு ரெட்டு க்ரீன் தான் போடுவோம். இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா ஒயிட்டு, ப்ளூ, நீலம், சிகப்பு, பச்சை இப்படி நம்ம வந்து ஒரு கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்கோம். இது இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி டைப்பில் கொஞ்சம் வேணுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இப்போ இது நம்ம புதுசாக நம்ம போட்டிருக்கோம். ரைட். அடுத்தது பார்த்திங்கன்னா நீலக்கல், நீலக்கல்லும் ப்ளஸ்ஸு ஒயிட் ஸ்டோனும் இதுவும் நம்ம இப்போ நம்ம வந்து எஸ்எல்ஏல போட்டிருக்கோம். இதில் வந்து என்னென்ன அளவுல நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 210 இருக்குது, 28 இருக்குது, 26 இருக்குது, 24 இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மகிட்ட ஹோல்சேலாகவும் நம்மகிட்ட வந்து ரெடி ஸ்டாக்கில் இருக்குது, ரீட்டெயிலுக்கும் நமக்கு ஸ்டாக் ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் கீழே தெரியிற நம்பரில் ஆர்டரில் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ஆன்லைன்லேயும் நமக்கு இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்லான மென்ஸுக்கு ஷார்ட் செயின். இதை வந்து பார்த்தீங்கன்னா சாதா செயின் சொல்லி சொல்லுவாங்க. இது நல்ல கெட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 பவுனு 4 பவுனு திக்னஸ் இருக்கும். இது ஷார்ட் செயின்லேயும் இருக்குது, லென்த்தி செயின்லையும் இருக்குது. 25 இன்ச்சு செயினும் இருக்குது, நம்ம 18 இன்ச்சிலையும் நம்ம செயினில் வச்சுருக்கோம். இது ஒரு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் டாலர் பாருங்கள். ஓம் போட்ட ஸ்டோன் டாலர் வந்து பார்த்திங்கன்னா செம யூனிக்காக இருக்கும். நல்லா ஒயிட் கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு வைக்கிற கல் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு அப்படியே கோல்டோட முழு லுக் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பேட்டர்னில் போட்டிருக்கோம். அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சச்சின் செயின் சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செயினாகவும் இருக்குது நம்மகிட்ட, பிரேஸ்லெட்டும் இருக்குது. மென்ஸுக்கு இந்த வந்து பிரேஸ்லெட்டும் இருக்குது. 24 இன்ச்சு செயினாகவும் நம்மகிட்ட மைனர் செயினாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமாராக வந்து ஒரு 5 பவுன் இந்த மாதிரி வந்து வெயிட் இருக்கிற மாதிரி நல்ல கனமான செயின் பியூர் ஐமௌண்டில் நம்ம போட்டிருக்கோம். இது நம்ம கடையோட டைரக்ட் கோல்டில் வந்து நம்ம கலரிங் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் நல்லா லைஃப் இருக்கும். வேணுங்கிறவங்க இதை கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் ரொம்ப யூனிக்கான கலெக்ஷனாக புது கலெக்ஷனாக தீபாவளிக்காக நம்ம வந்து இதை போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து ஸ்டோன் நெக்லஸ். இது வந்து நம்ம வந்து இதோட வீடியோ வந்து மேக்கிங் வீடியோ வந்து நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். இது நம்ம எப்படி மேக்கிங் பண்ணியிருக்கோம், இது நம்ம எப்படி நம்ம கலரிங் பண்ணியிருக்கோங்கிற டீட்டெயிலோடு உங்களுக்கு நான் வந்து அதை போட்டிருக்கோம். இதை நான் ஏற்கனவே போன தீபாவளிக்கு வந்து நம்ம போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா கஸ்டமர் வந்து நம்ம கேட்டனால திரும்பவும் இது நம்ம வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் நம்மகிட்ட வந்து ஐட்டம்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க இதை நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் 2 பேட்டர்னில் போட்டிருக்கேன். ஒன்று ஸ்கொயர் ஸ்டோனில் ஒன்று போட்டிருக்கோம். இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா வந்து ரவுண்டு ஸ்டோனில் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரவுண்டு ஸ்டோனு, இது வந்து ஸ்கொயர் ஸ்டோனு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் வந்து இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒயிட் கொடுத்துருப்போம். ஒயிட்டெல்லாம் செம பூரிப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது பார்ட்டி வேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட்லேயும் போட்டிருக்கோம். அதே மாதிரி அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ப்ளஸ் க்ரீனு, இதே இதில் வந்து ஒயிட்டு ப்ளஸ் ரெட்டு இதையும் நம்ம போட்டிருக்கோம். இந்த டைப்பும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. மல்டியில் வந்து கேட்டிருந்தாங்க எல்லாருமே. நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து மல்டி கலருக்கு நீங்கள் வந்து போடுங்க சார், எங்களுக்கு அது தேவைப்படுது, எல்லா சாரீஸுகளுக்கும் நாங்கள் வந்து மேட்சிங்காக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க விருப்பப்பட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து நம்ம யூனிக்காக போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பின்னாடி வந்து கோல்டன் கயிறு கொடுத்துருக்கோம். நீங்கள் நெக்குக்கு போட்டிங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், பார்ட்டி வேருக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நீல கலர். நீல கலர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரேரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்கும். இது ரொம்ப வந்து ஒரு கஸ்டமர் வந்து எங்களுக்கு வந்து நீளத்தில் வேணும்னு சொல்லி கேட்டனால அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வந்து ரெடியில் வச்சுருக்கோம். இது இன்றைக்கி வந்து இப்போ கொரியர் போகுது, இன்றைக்கி சென்னைக்கு போகுது. இன்றைக்கி அவங்களுக்காக நம்ம போட்டிருக்கோம். இது இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். நம்மகிட்ட வந்து ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது. கீழே நம்பரில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கடையில் வந்து எல்லாருமே வந்து வரவங்கள கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வந்து ஸ்டோன் வச்சு டாலரோட செயின் கேட்டிருந்தாங்க. அது இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம மேக்கிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சேல்ஸுக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மகிட்ட கீழே தெரியிற நம்பரில் நீங்கள் வந்து ஆர்டர் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பீஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் பல்காக வாங்குறதா இருந்தாலும் சரி, கடையான்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் ஓகே தான். கடையை பார்த்து நீங்கள் வந்து வாங்கிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த பொருள் வாங்குனீங்கன்னா அடுத்தது நீங்கள் வந்து சர்வீஸ் பற்றி நீங்கள் வந்து ஏதாவது வேணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது பற்றி நீங்கள் டீட்டெயில் வேணும்னாலும் உங்களுக்கு நம்ம முழுமையாக சர்வீஸ் கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது இந்த மாதிரி கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா செயின் போட்டு இந்த மாதிரி நம்ம போட்டு தந்துடுறோம். இது இந்த மாதிரி டைப்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சின்ன டாலரு இல்லை சின்ன டாலர் வேண்டாம் எங்களுக்கு அதை விட கொஞ்சம் மீடியம் சைஸில் வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு தந்துடுவோம். இல்லை இதை விட பெருசாக வேணும் அப்படின்னாலும் இதை விட பெருசான டாலரும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். இது இந்த மாதிரி செயின்லேயும் போட்டு கொடுத்துருவோம். இது போக நீங்கள் வந்து எந்த மாதிரி செயினில் நீங்கள் கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி செயின்லேயும் நம்ம செயினில் நம்ம போட்டு கொடுக்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கும். 30 இன்ச்சு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இதுவும் நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர். ஓம் டாலர் பார்த்திங்கன்னா செம்ம யூனிக்கான கலெக்ஷன். நம்மகிட்ட ரெண்டு பேட்டர்ன் வச்சுருக்கோம், சின்னது பெருசு. இது நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. அடுத்தது நம்ம வந்து தீபாவளி ஆஃபர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம செயின் கலெக்ஷன் மட்டும் ஒரு ஓவரலாக நம்ம பார்த்துட்டு அடுத்தது நம்ம தீபாவளி ஆஃபர் பற்றி நம்ம வந்து சொல்லிடுறோம். நம்ம செயின் பற்றி நம்ம வந்து ஒரு தனியாக வீடியோவை நம்ம பற்றி இப்போ நம்ம போட்டிருக்கோம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா தாலி சரடு வந்து பார்த்திங்கன்னா நைஸில் இருக்குது. இந்த நைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து முகப்பு போட்ட மாதிரி இருக்குது. கேரளா செயின் சொல்லி சொல்லுவாங்க. இந்த செயினெல்லாம் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கான செயின் இது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து 5 ப்ளஸ்ஸும்பாங்க, 7 ப்ளஸ்ஸும்பாங்க. இந்த செயினும் நம்மகிட்ட ஸ்டாக்கில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு செயின்னு சொல்லி சொல்லுவாங்க, மின்மினின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செயினும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கோபி செயினுங்கிறது. இந்த செயினும் இது வந்து விளக்கு செயினும்பாங்க, கோதுமை செயினும்பாங்க. இது நம்ம வந்து கோபி செயினும் இதுவும் நம்மகிட்ட ரெடியில் இருக்குது. இது மொத்தமாக வேணும்னாலும் நம்மகிட்ட வந்து ஹோல்சேல்லையும் இருக்குது, நமக்கு இப்போ வந்து ரீட்டைல்லையும் இருக்குது. இது வேணுங்கிறவங்க நீங்கள் கீழே தெரியுற நீங்கள் நம்பரில் வந்து நீங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டைரக்ட் கோல்டுன்னு சொல்லி வந்து ஒரு கலர் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு எல்லாமே வந்து இதுக்கு தெரியும். அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சொல்லிடுறேன். இது வந்து மைக்ரோ பிளேட்டிங் கலர் கிடையாதுங்க. இது வந்து டைரக்ட் கோல்டுன்னு சொல்லி வந்து இது ஒரு கலர் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா இச்சிங்கோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து வேறு எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் எதுவும் நமக்கு வராது.
இப்போது நம்ம கடையில் லேட்டஸ்ட்டாக நம்ம தீபாவளி டைமுக்கு நம்ம போட்ட வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்கள்கிட்ட காட்டிட்டோம். முதல்ல வீடியோக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் தீபாவளி ஆஃபர் நம்பர் 1 இன்றைக்கி வந்து முதல் ஆஃபராக வந்து இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சொல்ல போகிறோம். அது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கல் வளையல் தான், ஸ்டோன் பேங்கிள் வளையல் வந்து உங்களுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் வந்து டிசைன் வந்து காட்டிட்டேன். இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட 1 2 3 4 5 6 7 7 டிசைனில் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. 210, 28, 26, 24 இதுலேயும் நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ஒரு பேர் இந்த டிசைனில் வந்து நீங்கள் வந்து எந்த டிசைன்னாலும் நீங்கள் வந்து ஒரு பேர் வந்து எடுத்துக்கலாம். Plus regular use fancy bangle இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட ஒரு 9 டிசைன் வந்து எங்கிட்ட இருக்குது. இது வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதையே நான் வந்து லான்ச் பண்ணிடுறேன். அந்த டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா 24, 26, 28, 210 இதில் ஒரு பேர். இது போக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் சங்கு மோதிரம், இது எல்லாமே வந்து ஃபெமிலியராக யூஸ் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுற சங்கு மோதிரம் இது ஒன்று. இது போக வந்து பார்த்திங்கன்னா யூனிக் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் 300 ரூபா 350 ரூபாய்க்கு வந்து நாங்கள் வந்து ரீட்டைலில் கொடுக்குறோம். தீபாவளி ஆஃபருக்கு இந்த ஆஃபரோடு சேர்த்து இது ஒரு ஜோடி நம்ம மெட்டி கொடுக்குறோம். இதில் வந்து நீங்கள் வேணும்னா கீழே வந்து உங்களுக்கு நான் வந்து கட் பண்ணி உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்லேயும் உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துருவேன். இது போக வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி, இது ஐம்பொன் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி ஜிமிக்கி இது ஒன்று. இதெல்லாம் சேர்த்து தீபாவளி ஆஃபர் 1. இது மெட்டி, ஒரு ஸ்டோன் பேங்கிள் ப்ளஸ் ஜிமிக்கி, இது எல்லாமே சேர்த்து தீபாவளி ஆஃபராக ஒன்லி 1000 ருபீஸுங்க. இது 1000 ரூபாய்க்கு வந்து இது நம்ம கொடுக்குறோம். ஷிப்பிங் சார்ஜு எக்ஸ்ட்ரா. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ்னால் வந்து ஒரு 60 ரூபா வரும். இதே இது நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒரு 80 ரூபா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது போக வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் கடைசி இப்போ நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் வந்து ஒரு லிங்க் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன். நம்ம கடைக்குன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம வந்து இப்போ தீபாவளி டைமில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம கடையோட லேட்டஸ்ட் அப்டேட்டு, நம்ம ஆஃபரு, நமக்கு வந்து கிளியரிங் சேல்ஸுக்கு வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து சில ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னாலும் கூட வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து சேட் பண்ணிக்கலாம். அதிலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலோடைய லிங்க்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க. ப்ளஸ் நம்ம வந்து இன்ஸ்டாகிராமோட ஐடியும் நான் வந்து நான் இப்போ வந்து லோட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே வந்து நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களோட மேலான ஆதரவை வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இன்னொரு வீடியோவில் நான் திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு ஆஃபர் 2ல் வந்து நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பவும் போல் வந்து உங்களுடைய நல்ல ஆதரவு தரணும்னு சொல்லி நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.